முதலாம் ராஜராஜ சோழன் காலத்து செப்பு நாணயங்கள் புதையல் கண்டெடுக்கப்பட்ட இடம்.
கொல்லிமலையை பற்றி இதுவரை யாரும் சொல்லாத ஒரு வரலாற்று தகவலை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம்.
கொல்லிமலை அடிவாரத்துல இருந்து அப்படியே துறையூர் வழியா அவங்க வந்த பாதை பார்த்தீங்கன்னா வெறும் குதிரை வண்டி பாதை தான். அப்படி வல்வில் ஓரி மன்னன் வந்து கடைசியா வந்து வணங்கக்கூடிய இடமும் இந்த கோவில், இந்த சிவலிங்கம் தான்.
கொல்லிமலையை ஆட்சி புரிந்த வல்வில் ஓரி 2000 வருடங்களுக்கு முன்பு அவர் இந்த கொல்லிமலைக்கு மேல் அவருடைய குதிரையில் அவர் பயணித்த அந்த குதிரை தடத்தை நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாதையில் பல சேர அரசர்களும் சோழ அரசர்கள், குறிப்பாக ராஜராஜ சோழனும் இந்த தடத்தில் பயணித்ததாக சொல்லப்படுது. அதற்கு ஆதாரமாக இந்த கொல்லிமலையில் ராஜராஜ சோழன் காலகட்டத்தில் அச்சிடப்பட்ட செப்பு நாணயங்கள் கிட்டத்தட்ட 6 கிலோ அளவிற்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
ஒரு இரும்பு பானைக்குள்ள ஒரு 6.5 கிலோ அளவுக்கு செப்பு காசு. இன்னும் நிறைய இருக்கு புதையல்.
நான் தங்கம்னு கிடையாது, வரலாறு இருக்கும்.
வரலாறு இருக்கு.
வரலாறு பொக்கிஷம் தானே. பெருமாளுடைய சிலை தான் இருக்கும் கண்டிப்பாக. சிவலிங்கத்தை நம்ம பார்க்கலாம், கொஞ்சம் சாஞ்ச மாதிரி இருக்கும்.
ஒளிவட்டம் கொடுத்திருந்தா அது வந்து புத்தத்தை சேர்ந்தது.
சரி, நம்ம ராஜராஜ சோழன் கூட இந்த வழியில் வந்துருப்பாரு.
ஆமா, ராஜராஜ சோழன் வந்தது தான் வல்வில் ஓரி வந்த பாதையும் தான்.
இது மட்டுமின்றி இந்த கொல்லிமலையில் சைனவம், வைணவம், புத்தம், சமணம் என அனைத்து மதங்களும் இங்கே செழித்து வளர்ந்திருக்கு. அதற்கான ஆதாரங்களை நம்ம பார்க்க போகிறோம். இதுவரை யாரும் பதிவிடாத கொல்லிமலையை பற்றி ஒரு அற்புதமான ஒரு வரலாற்றை நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். காணொலி கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், முழுசாக பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கிட்டத்தட்ட 2000 வருடங்களுக்கு முன்னாடி சங்க காலத்தில் வல்வில் ஓரி இந்த கொல்லிமலையை ஆட்சி புரிந்த ஒரு குறுநில மன்னன் அவர் அவருடைய குதிரையில இந்த கொல்லிமலைக்கு மேலே போயிட்டு வர பயன்படுத்திய ஒரு பாதை தான் இந்த பாதை. காணொலி முழுசா பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Welcome to my channel Indian traveller, நான் CJ. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கொல்லிமலையில் இருக்கோம். நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த கோவில் ஏற்கனவே நம்ம காணொலி படித்திருக்கோம். கொல்லிமலையில் 2000 வருடங்கள் பழமையான ஒரு சிவன் கோயில்னு சொல்லி நம்ம ஒரு காணொலியும் படித்திருக்கோம். இன்னைக்கு இந்த கோவிலை பற்றி நம்ம பார்க்க போகிறதுல அன்னைக்கு சொல்லாத நிறைய முக்கியமான தகவலை இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறோம். இந்த இடத்துல செப்பு காசுகள் கிடைச்சிருக்கு. ஒரு 3-4 சிலைகள் வந்து இந்த பக்கம் வந்து போட் ஹவுஸ் இருக்குன்னு சொல்லி அந்த காணொலியில் குறிப்பிட்டிருப்பேன். இங்கே வந்து போட் ஹவுஸ் அந்த சீரமைப்பு பணியில் அந்த சிலைகள் கிடைச்சிருக்கு. முக்கியமாக வல்வில் ஓரி இந்த கொல்லிமலையை ஆட்சி புரிந்த குறுநில மன்னன் 2000 வருடங்களுக்கு முன்பு கடையேழு வள்ளல்களில் ஒருத்தர் ஓரி மன்னன் சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அந்த ஓரி மன்னன் அவருடைய குதிரையில வரக்கூடிய அந்த ஒரு பாதையை நம்ம பார்க்க போகிறோம். இந்த காணொலியை முழுசா பாருங்கள், கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதை பற்றி நாம தெளிவாக நாம அண்ணங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நான் நண்பர் சொன்ன மாதிரி இந்த கோவில் வந்து குறுநில மன்னன் வல்வில் ஓரி இந்த இடத்துக்கே வந்திருக்காங்க வழிபாட்டு தலத்துக்கு. அதுதான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ வந்து குதிரை வண்டி தடம் தான் இருக்குது. அப்போ வந்து எந்த ஒரு பாதையும் கிடையாது, வெறும் குதிரை பாதை மட்டும்தான். கொல்லிமலை அடிவாரத்துல இருந்து அப்படியே துறையூர் வழியா அவங்க வந்த பாதை பார்த்தீங்கன்னா வெறும் குதிரை வண்டி பாதை தான். அப்படி வல்வில் ஓரி மன்னன் வந்து கடைசியா வந்து வணங்கக்கூடிய இடமும் இந்த கோவில், இந்த சிவலிங்கம் தான். இதுக்கப்புறம் தான் அவங்க வந்து எங்க போவாங்கன்னா அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு போவாங்க. முதல்ல அவங்க வணங்கக்கூடிய சிவன் கோயில் இங்கே தான். இதை பாருங்க, ரொம்ப பழமையானதா இருக்கும்.
உள்ள பிராமிய கல்வெட்டு எடுத்து இருக்கும்.
ஆனால் இது வந்து குள்ள மனிதர்கள் கட்டிய ஒரு கோயில்னு சொல்லி ஒரு பேச்சு சொல்கிறாங்க.
இல்ல இல்ல, இது பூமிக்கு கீழே இறங்கிடுச்சு.
ஆ
2000 வருடங்களுக்கு முற்பட்டது. எப்படி 3000 வருடங்களுக்கு கிட்ட இருக்கும் போது
வல்வில் ஓரிய காலகட்டத்திலே இந்த கோயில் கட்டப்பட்டதெல்லாம் சொல்லப்படுது.
வல்வில் கட்டலை, வல்வில் வந்து வணங்குனது.
ஆ ஓ, அவருக்கு முன்னாடி அப்போ கோயில் இருக்கு.
அவருக்கு முன்னாடியே அந்த கோயிலெல்லாம் வந்து கட்டிட்டாங்க. ரொம்ப பழமையானது.
சரி.
அதுவும் இல்லாம ஏன் இது அது எப்படி சொல்றேன்னா, கல்வெட்டு எழுத்து இருக்கும்.
ம்
இந்த கல்வெட்டு எழுத்து கிட்டத்தட்ட 2000 வருடங்களுக்கு முன்னாடி மட்டும்தான் இந்த பிராமிய கல்வெட்டு எழுத்து இருக்கும்.
ம் சரி சரிங்க.
அப்போ இந்த பிராமிய எழுத்து கல்வெட்டு எழுத்து தமிழ் எழுதி இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணிருக்காங்கன்னா இது கிட்டத்தட்ட 2000 வருடங்களுக்கு முற்பட்டது.
ம் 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 ம்
அதுல வந்து ஓரிமன்னன் இங்க வந்து வணங்குவாங்க. வல்வில் ஓரிமன்னன் வந்து இங்க வந்து வணங்கிட்டு போவாங்க இந்த சிவலிங்கம்.
ம் சரிங்க
அப்படி பழமையானது. நம்ம இதுக்கப்புறம் வல்வில் ஓரி வந்த பாதைகள், அவங்க வணங்கின ஒரு சில இடங்கள்லாம் வந்து நம்ம இதுக்கப்புறம் காணொலியில் நம்ம பார்க்கலாம் வீடியோல.
சரிண்ணா. அப்போ இந்த குள்ள மனிதர் உள்ளே போனாங்கிறதெல்லாம் வெறுங்கதை.
வெறுங்கதை.
ஏற்கனவே சொல்லியிருப்பேன் போன காணொலியில், இதுக்குள்ளே போகிறது ரொம்ப சிரமம். நம்ம இரண்டாவது முறை வந்திருக்கோம். சிவபெருமான் அழைக்காமல் எங்கேயும் போயிட முடியும்னு சொல்லுவாங்க. அதனால் அழைச்சிருக்காரு, அவர் வணங்கிட்டு வந்துடலாம். உள்ளே போகிறது மட்டும் பாருங்கள், ரொம்ப சிரமப்பட்டு தான் போகணும். இது பாருங்க, இதுவும் ரொம்ப குறுகலாக இருக்கும். உள்ள வந்ததுமே நம்ம சிவபெருமான் பார்க்கலாம். இந்த சிவலிங்கத்தை நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் சாஞ்ச மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் பழமையான சிவலிங்கம்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த கோவிலுடைய கருவறை பார்த்துருப்பீங்க, நுழைவாயில் வந்து ரொம்ப குறுகலாக இருக்குது. அதனால் குள்ள மனிதர்கள் இந்த இடத்த வந்து இந்த கோயிலை வந்து கட்டினாங்க. ஏன்னா சின்ன பாதை இருக்கு இல்லைங்களா, சின்ன மனிதர்கள் தான் உள்ளே போக முடியும். அப்போது நம்ம மாதிரி ஆட்கள் கட்டல, குள்ள மனிதர்கள் கட்டியிருக்கான்னு சொல்லி சொல்கிறாங்க. அது சுத்தமாக ஏற்கக்கூடிய விஷயம் கிடையாது. அடுத்து நம்ம இந்த கோவிலை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. வல்வில் ஓரியை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. பணம்
இந்த கூந்தல் பனையில கல் இறக்குவாங்க.
இதில் கல் இருக்கிறாங்க.
ஆமா, இந்த இன்றைய காலகட்டத்திலும் சில இடத்துல கல் இறக்குறாங்க.
இது பாக்கு மரம் வேற, இந்த மரம் வேறாங்களா?
இந்த மரம் வேற. பாக்கு
நார்மல் பாக்கு வேற, இதுலையும் பாக்கு வரும்ல?
இதுல பாக்கு வராது.
வராது.
இது பூ பூத்து ஒரு சின்ன காய் வந்து விழுந்துரும்.
அந்த கொத்து அறுத்து நார்மலாக தென்னை மரத்தில் பனை மரத்தில் கட்டுற மாதிரி கல் கட்டுறாங்க.
கல் கட்டுறாங்க, அவ்வளோ.
அது உடம்புக்கு நல்லது.
ஆமாம், அவ்வளோ. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்தது இப்போ சிவன் கோயிலை பார்த்தோம். இங்கே வந்தாலே ஒரு மிகப்பெரிய வைப்ரேஷன் கிடைக்குது. நீங்கள் வேணால் வந்து ஒரு தடவை அதை அனுபவிச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம அடுத்தது எங்கே போக போறோம்னா, இங்கே வந்து ஒரு பள்ளம் எடுத்தாங்க. போட் ஹவுஸ் பக்கத்தில் ஒரு பள்ளம் குழி தோண்டினாங்க ஒரு மண்டபம் கட்டுறதுக்கு. அப்படி தோண்டும் போது பார்த்தீங்கன்னா அங்கே அதிசயிக்கும் வகையில் ரொம்ப பழங்காலத்தை சேர்ந்த காளி சிலையும் சாமி சிலையும் லிங்கமும் இதெல்லாம் கிடச்சிது. அதை வந்து இந்து அறநிலையத்துறை வந்து கைப்பற்றி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் உடஞ்ச ஒரு கல் சிலை வந்து அங்கே இருக்குது. அதை உங்களுக்கு நான் காமிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இதுதான் போட் ஹவுஸ். பின்னாடி நான் முடிஞ்சால் உள்ளே காட்டுறேன். உள்ளே போவோமாண்ணா? நம்ம போட் ஹவுஸ் போகலாங்களா?
போகலாம் போகலாம் வாங்க போகலாம்.
போட் ஹவுஸ் பார்க் இந்த பக்கம் இருக்குது, பார்க்கலாம். இதுதாங்க போட் ஹவுஸ். ஆனால் இது ஃபஸ்ட்லேருந்து இருக்கக்கூடிய ஏரிங்களா எப்படி?
இந்த குளம் வந்து ஏற்கனவே சின்னதாக இருந்தது.
ஆ ஆ
அதுக்கப்புறம் போட் ஹவுஸ் டூரிஸ்ட் பிளேஸ் ஆனவுடனே, சுற்றுலாத்தலம் ஆன பிறகு இங்கே என்ன பண்ணுறாங்க, சரி இதை போட்டிங்காக மாற்றிக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் அகலப்படுத்துகிறாங்க.
ம் ம் ஆ
அகலப்படுத்திட்டு இங்கே போட்டிங் விட்டுட்டாங்க. ஆனால் இந்த இடம் எவ்வளோ பெரிய ஃபேமஸ்னா, சோழ மன்னனாக இருக்கட்டும், இல்லை வல்வில் ஓரியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்த வெள்ளைக்காரர்களாக இருக்கட்டும், யார் வந்தாலும் இந்த இடத்துல வந்து ரெஸ்ட் எடுப்பாங்க. ஏன்னா தண்ணி நீர்நிலை இருக்கிறதுனால அப்படி ஒரு சிறப்பான இடம்.
ம்
இப்போ இந்த இடம் பாருங்க, இந்த பொதரா தெரியுதுல, இந்த இடத்துக்குள்ளதான் மண்டபம் அமைக்கிறதுக்காக பள்ளம் எடுத்தாங்க.
சரி சரி.
பள்ளம் எடுக்கும் போது தான் இந்த இடத்துல வந்து ஒரு காளி சிலை, கல்லாலான காளி சிலையும் ஒரு லிங்கமும் ஒரு சில சாமி சிலைகளும் இங்கே கிடச்சிது.
ம் ம் ம்
அதையெல்லாம் வருவாய்த்துறை வந்து கைப்பற்றி அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, கருவூலத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ம் ம்
ஆனால் இங்கே ஒரு கல் சிலை இருக்கும், அது முள்ளுக்குள்ளே இருக்குது, பார்க்க முடியுமான்னு என்னன்னு தெரியல, நான் காமிக்கிறேன்.
உள்ள தெரியல, ரொம்ப புதிராக இருக்குது. ஆனால் ஒரு வேளை இங்கே ஒரு கோவில் இருந்து அந்த கோவிலுக்கான ஒரு குளமாக கூட இது இருந்திருக்கலாம்ல.
ரொம்ப புது. ஆமாம் ஆமாம், கன்ஃபார்மாக இருந்திருக்கலாம்.
ஆ, குளமாக இருந்திருக்கும், கோவிலுக்கான குளமாக இருக்கலாம்.
ஏன்னா இது குளமாக தான் இருந்தது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான், ஆமாம், அதுக்கப்புறம் தான் இது போட் ஹவுஸை விரிவாக்கம் பண்ணிட்டாங்க.
ஏன்னா இங்கே சிலைகள் இங்கேயே கிடச்சிருக்கு. அதனால பக்கத்துல எதிர்க்கே இருக்கனால அது வந்து கோவிலோட ஒரு தெப்ப குளம் மாதிரி கூட இருந்திருக்கலாம். அது பின்னாடி வந்து விரிவாக்கம் பண்ண தண்ணி நிற்கிதுன்றனால. அதே போல் இங்கே தான் அந்த செப்பு நாணயங்கள் கிடைச்சுன்னு சொன்னீங்களாண்ணா?
அது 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 எதிர்க்கே இருக்குது, நான் அதையும் சொல்லிடுறேன்.
ஆ,
இப்போ இங்கே ஒரு சாமி சிலை ஒன்று இருக்கும்,
இங்கே ரொம்ப புதிராக இருக்குது.
உள்ள புதரா இருக்குது. அந்த இந்த இந்த புதற்குள்ளே தான் இருக்குது, அது இப்போதைக்கு பார்க்க முடியல.
ஆனால் தொழில்துறை ஆவணப்படுத்திருக்காங்களாண்ணா இதெல்லாம்?
ஆவணப்படுத்திட்டாங்க. அதுதான் இப்போ அதுக்குள்ளே இருக்குது. அது அந்த இப்போ பார்க்க முடியல நம்மளால்.
இப்போது தேடி பார்த்தாங்க, இங்கே இருக்க அந்த சிலை. இதுக்கு வரதுக்கு வழி எப்படி இருக்குது நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இங்கே வந்து செப்பு நாணயங்கள் கிடைத்த இடம் இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். அந்த சிலையை நான் காட்டுறேன். இப்போ நாணயங்கள் கிடைத்த இடமும் இதுதானா?
இதுதான் இந்த இடத்துல வந்து விரிவாக்கம் பண்ணுறாங்க.
இங்கே தான் நாணயங்கள் கிடைச்சு. ம், இந்த குளத்தை விரிவாக்கம் பண்ணும்போது கிடைச்சிருக்கு.
இந்த போட் ஹவுஸை விரிவாக்கம் பண்ணிட்டு, ஆமாம், விரிவாக்கம் பண்ணும்போது இந்த ஊர் மக்களுக்கு வந்து திடீர்னு வந்து பாறை போடுற இடத்துல சத்தம் கேட்குது, இரும்பு சத்தம்.
ஓ, ஆ, சரி சரி.
என்னடா இதுன்னு பார்க்கும்போது ஒரு இரும்பு பானைக்குள்ள ஒரு 6.5 கிலோ அளவுக்கு செப்பு காசு,
ஆ, இதுதான் போர்டு எதோ வச்சுருக்காங்க சொன்னீங்க.
கிட்டத்தட்ட 2000-3000 செப்பு காசுகள் கிடச்சிது இந்த இடத்துல.
அவ்வளோ கிடைச்சிதுங்களா?
அவ்வளோ கிடச்சிது,
அப்போது இந்த இடத்துல இருந்திருக்காங்க. அந்த மண்டபம் ஏதோ கட்டினாங்கன்னீங்களே, அரசர்கள் வந்து தங்கக்கூடிய இடமா இருக்கும்.
தங்கக்கூடிய இடம்.
ஆமாண்ணா.
அதனால அந்த செப்பு காசுகள் பார்த்தீங்கன்னா 6.5 கிலோ அளவு எடுத்தாங்க. அதை தான் இங்கே எழுதியிருக்காங்க.
அப்படியே வாசிங்க.
கிபி 985 முதல் கிபி 1014 வரையிலான முதலாம் ராஜராஜ சோழன் காலத்து செப்பு நாணயங்கள் புதையல் கண்டெடுக்கப்பட்ட இடம். நாள் வந்து 19/3/2010 2010 கிடச்சிருக்குது.
2010 கிடச்சிருக்கு இடம்.
இடம் வந்து வாசலூர்பட்டி, படகு இல்லம், பூங்கா, கொல்லிமலை, திருநூறு நாடு.
ம் ம்
5.900 கிராம் கிலோகிராமில் கிடச்சிருக்கு.
ஆ,
அதாவது 5.75 கிலோ, அதாவது 6 கிலோ கிட்ட, 6 கிலோ அளவுக்கு செப்பு நாணயங்கள் இந்த இடம் தான்.
100 கிராம் கம்மி, 6 கிலோ இல்லைங்களா? சரியா எந்த இடம் தான் அது? அதே இடத்துல இப்போது அறிவிப்பு பலகை வச்சுருக்காங்க.
அதே இடத்துல அப்படியே வச்சுட்டாங்க. கிடைச்ச இடத்துல அறிவிப்பு பலகை வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இது அந்த எல்லாம் தோண்டலை, அப்படியே விட்டாங்க.
ஆனால் உள்ள இன்னும் கூட நிறைய இருக்கலாம். ஆனால் தங்கம்னு கிடையாது, வரலாறு இருக்கும்.
இன்னும் நிறைய இருக்குது புதையல், வரலாறு இருக்குது.
வரலாறு பொக்கிஷம் தானே.
ஏன்னா அது நான் சொல்கிறேனே, இது ரொம்ப பழமையான இடங்கள்.
ம்
இங்கெல்லாம் வந்து சித்தர்கள் வாழ்ந்த காலங்கள் ஒரு 6000 7000 ஆண்டுகள்னா, அதுக்கப்புறம் 4000 5000 ஆண்டுகள் வந்து தமிழ் இலக்கியங்கள், தொல்காப்பியங்கள் இதெல்லாம் வந்த காலங்கள் இருக்குது.
ம் ம்
அதுக்கப்புறம் சமணம், பௌத்தம் இதை எல்லாமே தொன்று தொட்டு வந்த இடங்கள்ல கொல்லிமலையில எல்லாமே இருக்கும். அதான் சிறப்பு.
ம்
தமிழ்நாட்டில் எல்லாம் கலந்த இடம் பார்க்க முடியாது, இங்கே எல்லாமே இருக்குது.
ம்
அப்புறம் அரசர்கள், ராஜாக்கள், அதுக்கப்புறம் வெள்ளைக்காரர்கள் எல்லாமே இங்கே வந்தது இருக்குது. ஆங்கிலேயர்கள் வந்திருக்காங்க, டச்சுக்காரர்கள் வந்திருக்காங்க, போர்த்துகீசர் வந்திருக்காங்க.
ம்.
இந்த இடங்கள்ல எல்லாருமே வந்த இடம் இந்த கொல்லிமலை.
பார்த்துருப்பீங்க, இந்த இடத்துல தான் அந்த செப்பு நாணயங்கள் கிட்டத்தட்ட 6 கிலோ 100 கிராம் குறைவாக இருக்குது. 6 கிலோவுக்கு 6 கிலோ கிடைச்ச இடம். அதே மாதிரி இவர் சொன்ன இடம் அங்கே தான் இருக்குது. அந்த சிலை இருக்குது, நான் இப்போ இருக்குது, நான் காட்டுறேன். ஒரு சிலை இருக்குது. மற்ற 2-3 சிலைகள் வந்து தொல்லியல் துறை வந்து அப்புறப்படுத்தி வச்சுருக்காங்க. எங்கே இருக்குன்னு தெரியல. இதுதான் போட் ஹவுஸ். அது வந்து கண்டிப்பாக கோவிலாக இருக்கலாம், மண்டபமாக இருந்திருக்கு, எதிர்க்க வந்து கோவில் குளமாக இருந்திருக்கும். இந்த இடத்துல இவ்வளோ கடிச்சிருக்குன்னா இங்கே அரசர்களுடைய ஏதோ பெரிய அளவில் அரசர்கள் இங்கே வந்து இருந்திருப்பாங்க. ஆனால் அடுத்து அந்த சிலையை பார்க்கலாங்களா?
சிலையை பார்த்துடலாம் வாங்க.
இப்போ அந்த சிலை வந்து ஒரே ஒரு சிலை வந்து வழிபாட்டுக்காக வச்சுருக்காங்க. அது அந்த பக்கம் இருக்குது, நான் காட்டுறேன்.
இப்போ இந்த சிலைகள் வந்து ஏன் இந்த ஒரு சிலையை மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்கன்னா, இதை ஜேசிபி வச்சு வாரினாங்கல்ல, வண்டி வச்சு வாரும்போது அந்த ஜேசிபி பட்டு அது உடஞ்சிருச்சு.
ஆ ஆமாண்ணா.
அது முகம் சரி உடஞ்ச நிலையில இருக்கிறதுனால அதை கருவூலத்துக்கு கொண்டு போகல, இங்கேயே விட்டுட்டாங்க.
ம் ஆ இப்போ எங்கே இருக்குது மற்ற சிலைகள் சொல்கிறீங்க?
அந்த ஒரு இது மட்டும். மற்ற சிலைகள்லாம் கருவூலம் கொண்டு போயிட்டாங்க.
கருவூலம்னா எங்கண்ணா? சரி,
கருவூலம்னா அரசாங்க கருவூலம் இருக்குல்ல, அரசாங்கம் வந்து இந்த பழமையான பொருட்களை சேகரித்து வைக்கக்கூடிய இடத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ஓகே ஓகே. இப்போ அங்கே போய்ட்டு ஆ ம் இது எல்லாமே 2010 தான் நடக்கும் சிலைகள் கூட.
வருவாய்த்துறை அதிகாரி, ஆர்ஐ, தாசில்தார் இவங்கெல்லாம் வந்து அவங்க முன்னிலையில எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. 2010 இல்லை, சிலைகள் கிடச்சது வேற காலம், காசு கிடச்சது வேற ஒரு ஆண்டு.
ஆ அதான். ஆ
எல்லாம் ஒரு முன்ன பின்ன 5 வருஷங்களுக்கு.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிடைக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது.
ஆமாம், ஒரு 5 வருஷம் முன்ன பின்ன தான் இது கிடைக்கும். இது கிடைச்ச பிறகு தான் காசு கிடச்சிது. இந்த அம்மன் சிலை மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்க, மற்ற சிலைகள்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
வந்து அம்மன் சிலை பர்டிகுலர் நம்ம என்ன சாமின்னு தெரியலீங்களா எப்படி?
என்ன சாமின்னு தெரியல.
ம்
ஆனால் கையில் வந்து ஒரு மலர் வச்சிருக்கிறாங்க, இந்த பக்கம் ஒரு இது வச்சிருக்கிறாங்க, என்னன்னு தெரியல. இந்த முகம் உடஞ்சிருச்சு, அதனால இங்கே விட்டுட்டு போயிட்டாங்க.
முகம் சிதைஞ்சிருக்கு. ஏன்னா இது படையெடுப்புக்குள்ளே செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை இல்லைங்களா?
படையெடுப்பு இல்லை, ஜேசிபி வச்சு வரும்போது உடஞ்சிருச்சு. இது பூமி கடையில் புதஞ்சிருந்தது.
துணி அகற்றி பார்க்கலாங்களா?
இந்த குழிக்குள்ள, இங்கே திரும்புங்களேன், இந்த குழிக்குள்ளே தான் பள்ளம் எடுக்கும் போது கிடச்சிது.
ம் ஓகே ஓகே. இங்கே தானுங்களா?
இங்கே தான் பள்ளம் எடுக்கும் போது கிடச்சிது.
இது வரைக்கும் டெவலப் பண்ண பார்த்துருக்காங்க. இதே தாங்க போட் ஹவுஸு. இதுதான் போட் ஹவுஸு பக்கத்தில் தான் இருக்குது.
போட் ஹவுஸ் தான், போட் ஹவுஸ் பக்கத்துலேயே தான்.
பார்க்கலாம். நம்ம இந்த பக்கத்தில் பார்த்தோம், பார்த்து இப்படி வழி இருக்கின்றனால இப்படி வந்தோம்.
இதை இங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்க, மற்றதெல்லாம் கருவூலத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
பெருசாக இது வந்து சங்கு இருக்குது. ஒருவேளை பெருமாள் சிலையாக இருக்குமாண்ணா?
தெரியல என்ன சிலைன்ட்டு, அம்மன் சிலைன்னு சொல்லி இவங்க வணங்குறாங்க.
சங்கு மாதிரி இருக்கு இல்லைங்களா?
இந்த பக்கம் பூ இருக்கு, தாமரை பூ மாரி இருக்கு.
அந்த பக்கம் என்ன இருக்குண்ணா? ஆ பூ சங்கு சக்கரமா? சங்கு சக்கரமா?
தெரியல.
உங்களை எடுத்து பார்த்தா தெரிஞ்சு ஆண் சிலை தானா? பெருமாளுடைய சிலை தான் இருக்கணும் கண்டிப்பாக.
அப்போ அங்கே சிவன் கோயிலும் இங்கே பெருமாள் கோயிலும் இருந்திருக்கு, புரியுதுங்களா?
வைணமும் சைனமும் இரண்டு கலந்து இருந்திருக்கு.
சைனம் இருந்திருக்கு.
எப்போ? சங்க காலத்திலேயே. இப்போதான் அடிச்சுக்கிறாங்க.
ஆமாம்,
ஆதி காலத்தில் நல்லா தான் இருந்திருக்காங்க.
ஆதி காலத்துல நல்லா இருந்திருக்காங்க. ஔவையார் ராமரை பத்தி பெருமையா பேசியிருக்கிறாரு, அகத்தியரை பத்தி வியாச முனிவர் பெருமையா பேசியிருக்கிறாரு.
ஆ அதை சொல்ல வரேன். ஆ ஆ ம்
இங்க எங்க தமிழ் வைணவம் தமிழ் சமஸ்கிருதம் அவங்க எப்ப சண்டை போட்டிருக்காங்க?
ம் ம்
எப்பயும் கிடையாது. நம்ம முன்னோர்கள் எடுத்துக்கிட்டா திருமாலை புகழாத இவங்களே கிடையாது. யாரு? 63 நாயன்மார்கள் கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சிவனை புகழாதவங்களும் கிடையாது. நால்வர்களில் அப்பர், மாணிக்கவாசகர், சுந்தரர் இவங்க நாலு பேரு கூட திருமாலையும் வணங்கியிருக்காங்க, பதிகம் பாடியிருக்கிறாங்க, சிவனையும் பாடியிருக்கிறாங்க.
ம் ம்
ஹரின்றது நம்ம இப்படி வணங்குறோம், இடநாடி வலநாடி சுழுமுனை இப்படி, சிவன் இப்படி வந்து இடநாடி வலநாடி சுழுமுனைன்னு சொல்லிட்டு இப்படி வணங்குறோம்.
ம்
அவ்வளோதான் விஷயம்.
ம்
நம்ம மூச்சு காத்து இருக்குல்ல, இதுதான் வலது இடது அப்படின்னு சொல்லி சொல்றது.
ம் புரியுது புரியுது.
வலது இடது சுழிமுனை. அதுக்கு தான் 3 கோடு இப்படியும் 3 கோடு இப்படியும் இது பண்றாங்க.
புரியுது.
ஸோ இதெல்லாம் வேற வேற இல்லை. சைவத்திலேருந்து வைணவம், வைணவத்திலேருந்து புத்தம், புத்தத்திலேருந்து சமணம், அப்படி தொடர்ச்சியாக வந்தது. ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த நிலைகள் தொடர்ந்து இருக்கிறதுனால இதுக்கு பேரு இந்து மதம் அப்படின்னு ஆங்கிலேயர்களால் குறிப்பிடப்பட்டது. எல்லாம் ஒன்னோட ஒன்று தொடர்புடையதுன்றதுக்காக இந்துஸ், அவ்வளோதான்.
இந்துஸ் அவ்வளோ. அவ்வளோ.
ஆனால் எல்லாம் ஒன்று தான், இதில் சண்டை போட வேண்டிய அவசியமே கிடையாது.
சரி. ம். ஆனால் அடுத்து நம்ம எங்கே போக போகிறோம்?
அடுத்தது வந்து இங்கே இப்போ நம்ம சமணம் பார்த்துட்டோம், அடுத்தது சைவம் பார்த்துட்டோம், வைணவம் பார்த்துட்டோம்.
ம். ஆ. சிவன் கோயிலும் பார்த்தாச்சு, வைணவம் பார்த்தாச்சு.
இங்கேருந்து புத்தத்தை பார்க்க போகலாம். அடுத்தது இடிஞ்ச நிலை பழடைஞ்ச நிலையில இருக்கு.
சரிண்ணா.
அந்த புத்தர் சிலையும் பார்த்துட்டு நம்ம இந்த மன்னர்கள்லாம் வந்த அந்த குதிரை வண்டி பாதையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் குள்ளர்கள் வாழ்ந்த குகை இன்னும் இருக்கு காட்டுக்குள்ள.
ஆ. ஓகே. நிறைய இருக்குது, தொடர்ந்து பார்க்கலாம்.
ஆமா, தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
சரி, இப்போது அடுத்து நாம ஓரி மன்னன் அவருடைய குதிரையில் வந்த குதிரைகள் பயன்படுத்தி அந்த வழியை வந்து பார்க்கலாம். அதே மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி புத்த சிலைகள் இருக்குங்களா, அதையும் பார்க்கலாம் வாங்க.
இப்போ கொல்லிமலையில் வாசலூர்ன்ற ஊரில் தான் நம்ம இருக்கோம். இது போட் ஹவுஸை தாண்டின பக்கத்துலேயே வரும் இந்த இடம். இங்கே தான் வந்து ஒரு புத்தர் சிலை இருக்குது. இந்த மண்டபம் இடிஞ்ச பழடைஞ்ச நிலையில இருக்குது.
இதுக்குள்ளே போனாங்களா?
இதுக்குள்ளே போகணும், வாங்க பார்க்கலாம்.
இங்கே மொத்தமே எங்கே பார்த்தாலும் மிளகு தோட்டம் தானா?
எங்கே பார்த்தாலும் மிளகு தோட்டம் நல்லாயிருக்கும்.
மிளகு தான் பிரதானம்.
மிளகு வந்து பிரதானம் இல்லை. ஒரு காலகட்டத்தில் இங்கே வந்து ஆரஞ்சு பழமும் அன்னாச்சி பழம், கொய்யா பழம், இந்த மாதிரி பழ வகைகள் தான் ஃபேமஸ் கொல்லிமலையில்.
ம். ஆ. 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 சரி, எப்போ யார் காலகட்டத்தில் இது மிளகா?
இது வந்து மிளகு வந்து இப்போ பணப்பயிராக மாறிடுச்சு.
இப்போ டீ எஸ்டேட்டு எப்படி வந்தது, காஃபி எப்படி வந்தது?
டீ எஸ்டேட், காஃபி எஸ்டேட் எப்படி வந்ததோ அது போல் மிளகு வந்து பணம் கொடுத்த உடனே கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டுகளில் தான், 100 ஆண்டுகளுக்குள்ள அதிகமாக மிளகு வர ஆரம்பிச்சது.
ஆ. ம்.
இப்போ மிளகு தான் முக்கால்வாசி இங்கே பண பயிராக இருக்கு.
வெளிநாடுகளுக்கு நிறைய ஏற்றுமதி பண்ணாங்க இல்லைன்னா இன்றைக்கும் ஏற்றுமதி நடக்குது.
இன்றைக்கும் ஏற்றுமதி நடக்குது. இங்கே வந்து ஆர்கானிக்காக கிடைக்கிறதுனால இதை வந்து கேரளாக்காரங்க வாங்கி அப்படியே அரபு நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிடுறாங்க.
இப்படி போனாங்களா?
இதோ
இதுதான் காஃபி.
உள்ள அழகாக இருக்கும்.
காஃபி இப்போ வந்து பழுகலை ஒன்றும் இல்லைங்களாண்ணா?
ஆமாம் ஆமாம், இது இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. சீசன் முடிஞ்சு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு.
ஆ.
இப்போ பாருங்க.
இது காஃபி எப்படி ஊடு பயிராக போட்டுறாங்க மிளகுல.
ஆமாம் ஆமாம், மிளகுக்கு ஊடு பயிராக காஃபி போட்டுடுறாங்க.
இப்போ இங்கே இருக்குங்களா?
இங்கே இருக்குது. சமணத்துக்கும் புத்தத்துக்கும் என்ன ஒரு வித்தியாசம் இருக்கும் அப்படின்னா, சமணம் புத்தம்லாம் நம்ம தான் பிரிக்கிறோம், அது மொழிகளை வச்சு பிரிக்கிறோம்.
ஆ ஆ. ம். இங்கே மண்டபம் இருந்திருக்கலாம், ரொம்ப கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது.
ஆனால் வந்து இந்த மாதிரி ஆர்ச்சு, அதாவது ஒளிவட்டம் கொடுத்துருந்தா அது வந்து புத்தத்தை சேர்ந்தது.
ஆ ஆ ஆ. சரி. ம்.
3 முக்கூடா கொடுத்துருந்தா அது வந்து சமணத்தை சேர்ந்தது.
அது சமண தீர்த்தங்காரன். ஓ, தியான கோலத்தில் இருக்காரு.
ஆனால் இதெல்லாமே வந்து ஆமாம், எல்லாமே தமிழ் முறைகளை பின்பற்றி, சித்தர் முறைகளை பின்பற்றி தியான முறையும் முக்திக்கும் மோட்சத்துக்கும் முயற்சி பண்ணவங்க தான்.
ம்.
அதனால் புத்தம் சமணம் இதெல்லாம் பிரிக்கவே தேவையில்லை. மதத்தால் ஒன்று எல்லாம். அவங்களுடைய கான்செப்ட் இறைநிலை அடையிறது.
இது இந்த சிலை உடஞ்சிருக்கு இல்லையா?
உடஞ்சதை சிமெண்ட் போட்டு பூசி வச்சாங்க இந்த ஊர் மக்கள்.
இது தொழில் துறை எதுவும் பண்ணல, பராமரிப்பு இல்லை.
உடச்சிட்டாங்க, பராமரிப்பு இல்லை. இந்த ஊர் மக்களாக சும்மா எடுத்து வச்சாங்க. அங்கே ரோட்டோரத்தில் கிடந்தது. என்னுடைய ஃப்ரெண்டோடைய சித்தப்பா தான் இதை எடுத்து வச்சார். எடுத்து வச்சு இந்த இடத்துல சுண்ணாம்பு பூசி விட்டார்.
நல்லா
ஆமாம்,
தெளிவாக பார்க்க முடியுது. சிரிச்ச மேனி இருக்காரு.
அதாவது அது பரவச நிலை, பேரானந்த நிலைக்கு தான் முயற்சி பண்ணுறாங்க எல்லாருமே.
ஆ. ஓகே.
சிற்றின்பத்திலேருந்து பேரின்பத்து போகிறதுக்காக ஆன்மீகத்தில் தவம் பண்ணுறாங்க, தியானம் பண்ணுறாங்க.
ம்.
அந்த பேரானந்த நிலையை உள்ளுக்குள்ளே அடைஞ்ச மாதிரி இருக்கிறதுக்காக ஒரு சிரிச்ச மாதிரி முகம் அது தியானத்திலே.
ம். ரொம்ப அழகாக இருக்குண்ணா. இது கீழே ஒரு ஹோல்ஸ் எல்லாம் பார்க்க முடியுது. இது ஒரு மண்டபமாக இருந்திருக்கும் இல்லைங்களா?
மண்டபம் சுற்றி மண்டப கல்லுங்க உடஞ்சிருக்கும். இதோ இங்கே கிடக்குது, அங்கே கிடக்குது.
இந்த இடமே கொஞ்சம் ஹைட்டாக தான் இருக்குது.
ஆமாம், இதோ இப்போ இந்த மண்டப கல்லு தான் இதோ இங்கே இருக்குல்ல, இது இருக்குல்ல, இதெல்லாம் மண்டப கல்.
எவ்வளோ பள்ளம் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் ஹைட்டில் இருக்குது.
இங்கே வந்து பாருங்க தெரியும்.
மண்டபம் இருந்திருக்கு.
மண்டப தூணுங்கள்லாம் உடஞ்சி அந்த கல்லெல்லாம் தூக்கி போட்டாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த எச்சங்கள் அங்கங்கே இருக்கும்.
மக்கள் வந்து தான் சமண தீர்த்தங்கர்களை வழிபட்ட மாதிரி சமண ஆண்டின்னு சொல்லி வழிபட்டான்னு சொன்னீங்களே, அந்த மாதிரி இவங்களையும் வழிபட்டு இருக்காங்க.
ஆமாம், இது வந்து சும்மா வந்து ஒரு விளக்கு மட்டும் ஏற்றுவாங்க, வேற யாரும் வணங்குறது கிடையாது இந்த புத்த இதுவை இந்த ஊரில்.
அது வரைக்கும் இருக்குது. ஏற்கனவே ஒரு காணொலி வந்து நம்ம போட்டிருப்போம். சமண தீர்த்தங்கரருடைய ஒரு கோவில் கொல்லிமலையில் இருக்கக்கூடிய அந்த பழமையான ஒரு கோவிலை காட்டியிருப்போம். அதே போல் கொல்லிமலையில் இருக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கும் சமண தீர்த்தங்கரர்களை வந்து சமணாண்டின்னு சொல்லி வழிபட்டுட்டு இருக்காங்க. அதையும் நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். அதே போல் இந்த கொல்லிமலையில் புத்த சிலையும் பார்க்க முடியுதுங்க. இது போல் நிறைய சிலைகள் கிட்டத்தட்ட 19 கல்வெட்டுகளுக்கு மேலே அந்த கொல்லிமலையில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது போன்ற இடங்களை இங்கே வரக்கூடிய சுற்றுலா நண்பர்கள் காட்டும்போது வரலாறு எடுத்து சொல்லலாம், எளிமையாக சொல்லலாம். நாம இந்த மாதிரி இடங்களை வந்து ஐடென்டி பண்ணி காட்டினா நல்லாயிருக்கும். எங்கே பண்ணுறாங்க. அடுத்து நாம வல்வில் ஓரி அவருடைய குதிரையில் இந்த கொல்லிமலைக்குள்ளே பயணித்த அந்த ஒரு பாதையை பார்க்கலாம். நானும் ரொம்ப ஆவலாக இருக்கேன் அந்த வழி எங்கே இருக்குன்னு சொல்லி பார்க்க. குதிரை வண்டி பாதையை வந்து காட்டுறேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? இதுதான் வந்து குதிரை வண்டி பாதைங்களா. இந்த வழி வந்து இப்படியே போகுது. இது வந்து பழங்காலத்தில் அரசர்கள் அவர்கள் குதிரைகளில் போகக்கூடிய வழிகள் இதெல்லாமே. இதுதான் உண்மையான குதிரை வழிங்களா,
இப்போ நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி வல்வில் ஓரி மன்னன், சோழ மன்னன் இவங்களாம் வந்த பாதை இந்த குதிரை வண்டி பாதை தான். இந்த பாதையில வந்து போக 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 இன்னும் நல்லாவே தெரியும், குதிரை வந்ததுக்கான அடையாளங்கள்லாம் இருக்கும். இதை தான் இப்போ மக்கள் வந்து வண்டி பாதையாக பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க.
பழமையான வழி இல்லைங்களா? இப்போ மக்கள் வந்து விவசாயத்துக்கு அவங்களோட போக்குவரத்துக்கு பயன்படுத்துகிறாங்க.
ரொம்ப பழமையான வழி, போக்குவரத்து நடைபாதையாக பயன்படுத்துகிறாங்க.
காலங்காலமாக இருக்குது இந்த கால்வழி பாதை.
ஆமாம்,
உள்ள காட்டுக்குள்ளே என்ன அதிகமாக இருக்குன்னா இங்கே மிளகு.
இது வந்து சவுக்கு, அதில் மிளகு போட்டிருக்காங்க. சவுக்கில் மிளகு ஏற்றி விட்டுருப்பாங்க.
இல்லை இல்லை, இது கேட்குறேன்.
இல்லை, கல்யாண முருங்கை எதுக்கு வைக்கிறாங்கன்னா இங்கே இது மருத்துவ குணம் கொண்டது.
கல்யாண முருங்கை இல்லைங்களா?
இருந்தாலும் இவங்க வைக்கிறது மிளகு கொடி ஏற்றுறதுக்காக வச்சு விட்றாங்க, ஏற்றுறாங்க.
கல்யாண முருங்கையிலும் மிளகு கொடி ஏற்றுறாங்க.
ஏன்னா அது கழி நட்ட உடனே வளர்ந்துரும்.
சில்வர் ஹூக் தான் இப்போ இது சில்வர் ஹூக் இதில் ஏற்றுறாங்க.
ஆமாம், இதுலேயும் ஏற்றுவாங்க, கல்யாண முருங்கையிலையும் ஏற்றுவாங்க மிளகு கொடி.
ஃபுல்லாக மிளகு தோட்டம்.
முப்பட்டை
கேட்டு பாருங்கள், இதுதான் கேட்டு.
ஆடு மாடுங்க இது பண்ணிடக்கூடாதுன்னு கேட்டு.
ஆடு மாடு வரக்கூடாதுன்ட்டு நான் கேள்விப்பட்டேன்.
ம்
கொல்லிமலை எந்த ஒரு உயிரினங்கள் இல்லைன்னு சொல்லி, அதாவது உயிருக்கு அச்சம் விட்டுற மாதிரி.
ம் இல்லை, இங்கே வந்து அச்சுறுத்தக்கூடிய உயிரினங்கள் வந்து பெரும்பாலும் எதுவும் கிடையாது.
ஆனால் கரடிகள் இருக்குன்னு சொல்லிங்க. ஆ
ஆனால் ஒரு 3 உயிரினங்கள் இருக்குது.
ஆ ஆ
என்னென்னா பாம்பு, அச்சுறுத்தக்கூடியது, மரணத்தை விளைவிக்கக்கூடிய பாம்பு வகைகள் இருக்குது.
ம் சரி
அடுத்தபடியாக என்ன இருக்குன்னா கரடிகள் இருக்குது.
சரி சரி.
அந்த கரடிகள் மனிதர்களை தாக்கணும் தான் இருக்குது.
ஆ
அதுபோல் இங்கே வந்து சில நேரங்களில் இந்த பலாப்பழத்தை கடிச்சு போட்டு போகிறது, ஒரு சில விஷயங்கள் பண்ணுறது, இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம் ம்
அவங்களாம் பார்த்தோன்னே அவங்கள பயமுறுத்தும் ஓடியாந்துருவாங்க.
ம்
அப்படி கொல்லிமலையில் கரடிகள் தொல்லையும் இருக்குது சில இடங்கள்ல.
இப்போ
சிறுத்தை நடமாட்டமும் இருக்குது. சிறுத்தை வேற காட்டிலேருந்து எங்கேயோ தப்பிச்சு வந்தது தான்.
ஓ அப்படியே வந்தது தான். ம் ம்
அது செங்கரை பக்கம் வந்தது. அதை வந்து இப்போ கூண்டு வச்சு பிடிச்சிட்டாங்க Forest department.
ஓகே. கரடி இருக்குது.
இங்கே கரடி இருக்கு.
கல்யாண முருங்கையில் வந்து மிளகு ஏற்றிருக்காங்க. இது வந்து திரி வச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா திரி மாதிரி இருக்குது பாருங்க.
இதுதான் இப்போது இதில் பூ வரும். பூ வந்து காய் எடுக்கும். அது பழுத்தா மிளகு.
இந்த விளக்கு திரின்னு வாங்க, இதை திரி போட்டுடுச்சு, பிஞ்சு வச்சு இது அப்படியே நல்லா மணி மணியாக காயாயிடும்.
இது வந்து விளக்கு திரின்னு சொல்லுவாங்களாம். இது மாதிரி தான் வரும் இல்லைங்களா?
இதுக்கப்புறம் தான் இதில் அப்படியே மணி மணியாக இருக்கும்.
இப்போ தான் சீசன், இனிமேல் தான் ஆரம்பிக்கும் போது.
ஆமாம் ஆமாம், இப்போ சீசன் இல்லை.
இப்போ சீசன் கிடையாது.
இந்த பாதையை இப்போ நல்லா பாருங்கள். இந்த பாதையில் மட்டும் எந்த செடியும் எந்த மரமும் நடமாட்டாங்க. ஏன்னா இது அரசர்கள் பயன்படுத்திய குதிரை பாதை. குதிரையில் வலம் வருவாங்க, கீழேருந்து வருவாங்க கொல்லிமலைக்குள்ள மேலே வரத்துக்கு. இப்போ நம்ம அந்த பாதையில் தான் வரோம்.
ஒரு பலாப்பழம் விழுந்துருக்குன்னா எவ்வளோ பெருசு தெரியல, பழம் மாதிரி தான் இருக்குது.
இருக்கா பழமா? தட்டி பார்த்தா தெரியும், பொத்து பொத்துன்னு கேட்குதா?
இங்கே பாருங்க, ஒரு பலாப்பழம் விழுந்துருக்கு. பலாப்பழமா மேலே இருக்கிறது
பழுக்கல,
மேலே பழம். பலா மரம்.
பலா மரம் தான், பழுக்கல.
ஆனால் பிரியாணி பொரியல் பண்ணுவாங்களா அதில்?
இது பொரியல் பண்ணலாம், இது பழுக்க வச்சு சாப்பிட்லாம்.
ம்.
போகும்போது எடுத்துகிட்டு போகலாம்.
நீங்கள் பார்க்குறீங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை மரங்க. இதுதான் அந்த பிரியாணி மரம். இவ்வளோ கொட்டி நிறைய கடை இருக்குது இந்த ஏரியாவில் சும்மாவே.
இப்போது இந்த பாதை பாருங்க, அப்படியே தெரியும் குதிரைங்க வந்த பாதை அது.
இதுதான் அரசர்கள் பயன்படுத்தி அந்த குதிரை வழிங்களா?
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் பிரியாணி.
இப்போ இது எங்கன்னா போகுது? இந்த வழி எங்கே போகுது? இது என்ன நம்ம ஒரு மலை மாதிரி இருக்குது மேலே.
இதுவும் அந்த பாதை போய் வியூ பாயிண்ட்டுக்கு போய் சேரும்.
Okay okay.
இது பிரியாணி இலை காஞ்சி கிடக்குது, கொட்டி கிடக்குது அப்படி.
இதெல்லாம் அதுதாங்களா?
இந்த அதுதான் சும்மா வெட்டி போட்டுருவாங்க.
சும்மா அப்படி வெட்டி போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம கடையில் வாங்குகிறோம் பாருங்கள், மயில் இறகு பாருங்கள்.
மயில் இறகு இருக்குது.
ஏன்னா யாரும் பொறுக்கி வந்திருப்பாங்களா?
இல்லை, அது வந்து அப்படியே மயில் வந்து சில நேரத்தில் கொட்டிடும். அது வயசாகி நமக்கு முடி கொட்டுற மாரி இந்த மயிலுக்கு சில நேரத்தில் கொட்டிடும்.
இவ்வளோ ஒரே இடத்துல கொட்டிட்டு போயிட்டு இருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஆண் மயிலோட இறகு. ஆண் மயிலோட இறகு தான் இந்த மாதிரி அழகாக இருக்கும். பெண் மயிலுக்கு இறகு ரொம்ப சின்னதாக இருக்கும். எவ்வளோ பெருசு இருக்கும்? ஒரு 4 அடி இருக்குங்களா?
பட்டாம்பூச்சி மட்டும் இங்கே வண்ணத்து பூச்சிகள் அதிகம் இந்த ஏரியாவில்.
ஆ
ஏன்னா அவ்வளோ வந்து பியூர் ஆக்சிஜன் இருக்கிற இடம். அதுவும் ரொம்ப கலர் கலராக இருக்கும் பட்டாம்பூச்சி.
ஆ ம் ம்
நீங்கள் இந்த மூலையில் இருந்து பாருங்க, பட்டாம்பூச்சி கலர் கலராக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும்.
ம் ம். ஆமாம், நிறைய பார்க்க முடியும்.
இங்கே வந்தால் ஒரு 500 வகையான பட்டாம்பூச்சி, கலர் கலர் பட்டாம்பூச்சியை பார்க்கலாம்.
ம்.
கொல்லிமலையில் வந்து அவ்வளோ இருக்குது.
அவ்வளோ இருக்குது. இது என்ன பழம்னா இது?
உனிப்பழம்.
உனி பழம். ஆமாம், கரெக்டு. சாப்பிடுவாங்க இதை. சாப்பிட்டு இருக்கேன்.
இப்போ இதுதான் குதிரை வண்டி பாதை, காட்டுக்குள்ளேயே போகுதுல. இது அப்படியே கீழே போய் இறங்கும்.
இது குதிரை வண்டி.
எங்கே இறங்கும்னா நாமக்கல் கிட்ட இது போய் இறங்கும். அப்போ சோழ மன்னர்கள்லாம் இந்த பாதையில் தான் பயணிச்சாங்க.
இப்போ நாமக்கல் சைட்லேருந்து மேலே ஏறி ஏறி வர மலைக்கு மேலே ஏறக்கூடிய வழிங்களா?
மேலே ஏறுறது குதிரையில். ஆமாம், ஆதி காலத்து வழி இது.
ம் ம்.
இது கிட்டத்தட்ட 2000 வருஷமாக அரசர்கள் பயன்படுத்தின வழி.
பல அரசர்கள், ராஜராஜ சோழன் முதல் கொண்டு பல சேர அரசர்கள், சோழ அரசர்கள் அவங்க வந்து குதிரையில் பயணித்த பாதையில் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். இதுதான் முதல் முதல்ல கொல்லிமலைக்கு மேலே வர இந்த வழியில் வந்து அப்படியே இந்த வழியில் இது எங்கே கொல்லிமலை ஊருக்குள்ளே போவாங்க.
ஊருக்குள்ளே போகிறதே தான்.
ரொம்ப தூரத்துக்கு போயிட்டே இருக்கணும். ரொம்ப தூரம்
இது கீழே வரைக்குமே இந்த பாதை போவோம்.
அதான் கீழேருந்து ஏறி வர வழி.
ஆனால் இப்போ அங்கே இலைகள்லாம் மூடிடுச்சு.
இது ஏலக்காங்களே அந்த பக்கம் உள்ளே இருக்குது. இதெல்லாம் ஏலக்காய்.
உள்ளே இருக்கிறது ஏலக்காய்,
இதுதான் அங்கே ஏலக்காய் செடி. இதோடைய அடியில் வரும் நமக்கு ஏலக்காய். திப்பிலிங்களா?
திப்பிலி செடி தன்னால் வளர்ந்து கிடக்குது பாதையில்.
இது இருக்குல்ல திப்பிலி, சுக்கு மிளகு திப்பிலி, திரிகடுகும்னாங்கல்ல, அந்த திப்பிலி இது.
இதுதான் திப்பிலியா? ம். ஆமாண்ணா ஆமாண்ணா, திப்பிலி தெரியும்.
சளி, காய்ச்சல், நுரையீரல் பிரச்சனைகளுக்கெல்லாம் இது வந்து மூலிகையாக பயன்படும் திப்பிலி.
ம் ம். சரி சரி. அண்ணா இப்போ வழி வந்து சின்னதாக போயிட்டு இருக்கு.
பாருங்க. ஆமாம், இப்போ அடர்ந்த காடு இது, ரெண்டு பக்கமும் தெரியுது உங்களுக்கு அடர்ந்த காடுன்னு.
ம். ஆ ஆ.
இங்கே ஒரு பாதை இருக்குல்ல, இது மனிதர்கள் ஏற்படுத்தலை, பயன்படுத்தலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ ஏன் இந்த காட்டில் இந்த இடம் இருக்குது, தடம் இருக்குன்னா, இந்த வழியாக தான் அரசர்கள் வந்து குதிரையில் வந்த வழி வந்தது.
ஆ. அதுக்கு ஆதாரம் நமக்கு இதுதான்.
இப்போ பாருங்க, இது ரெண்டு பக்கம் இது இல்லை.
ஆ ஆ.
அந்த காலத்தில் குதிரை மட்டும்தான் வர முடியும் இது உள்ள.
ஓகே ஓகே, இதுதான் ஆதாரம். ஓகேங்களா?
ஆதாரம்.
பாருங்க, ரெண்டு பாறை இடுக்கில் ஒரு குதிரை பயணிக்கலாம், அழகாக பயணிக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க வழி. இதுதான் சொல்கிறது ஒரு குதிரை வழி பாதை, குதிரைகள் பயணித்த பாதை. இதுக்கு மேலே வண்டி போகாது, குதிரை.
இதுக்கு மேலே அப்படியே பாதை இறங்கி கீழே போயிடும்.
ஆனால் இதுல இருந்து வண்டி போகாது, குதிரை பயணிச்ச வழி.
வண்டிலாம் குதிரை தான், குதிரையிலே இப்படி போய் அதுக்கப்புறம் கீழே போயிடுவாங்க.
கீழே போயிடுவாங்க, மலைக்கு கீழே இறங்கிடுவாங்க.
நாமக்கல் கிட்ட போய் இறங்கிடும் அது. மலை இறக்கம்.
இப்போது இந்த வழியை பார்த்து நம்ம கண்டுபிடிக்கலாம், இதுதான் பயன்படுத்த வழின்னு சொல்லி. இது வந்து அரசர்கள் இந்த பாதையை உருவாக்கியிருப்பாங்களே எப்படின்னா
அரசர்கள் ராஜாக்கள் குதிரையில் வர வர அந்த பாதை அப்படியே பாதையாக மாறிச்சு.
அவங்க குதிரைகளுக்காக.
மக்கள் இந்த பக்கம் வரவே மாட்டாங்க யாருமே. பாதை நல்லாவே தெரியுது பாருங்க,
இது வந்து ஓகே. இது வந்து கொல்லிமலைக்கு மேலே ஏறி வர இது ஒரு வழி.
பாதை வழி.
இன்னைக்கு இல்லை, ஆனால் கிட்டத்தட்ட 3000 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த வழி.
இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு வந்து பஸ்ஸு பாதை வந்து நம்ம அப்படியே கார வழியிலேருந்து வருது. ஆமாம்
நம்ம ராஜராஜ சோழன் கூட இந்த வழியில் வந்திருப்பாரு தெரியும்.
ஆமாம், ராஜராஜ சோழன் வந்தது தான் வல்வில் ஓரி வந்த பாதையும் தான். அதனால தான் ஊர் மக்கள் இந்த பாதையை வந்து எங்கேயுமே ஆக்கிரமிப்பு பண்ண மாட்டாங்க.
ஆ ஆ.
எங்கேயுமே அவங்க நிலத்திலே போனால் கூட அந்த நிலத்துல எந்த செடியுமே வைக்க மாட்டாங்க, அப்படியே வேலி போட்டு விட்டுருவாங்க.
ம். சரி சரி.
இப்போ நம்ம வர்ற பாதைலாம் பார்த்தோம்ல, சாமி காடு.
அது மட்டும் இல்லாமல் சாமி காடு, சாமி கொடுத்தாச்சுன்ற மாதிரி.
ஆமாம்.
இந்த கொல்லிமலையில் இது வரைக்கும் யாரும் காட்டாத ஒரு பாதைங்க. அரசர்கள் பயன்படுத்திய பாதையோ இல்லையோ, இந்த கொல்லிமலைக்கு மேலே வர இருந்த பழமையான பாதை. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக குதிரைகள் வந்த வழின்னு சொல்கிறதுக்கு முக்கியமான ஆதாரம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொல்லியிருப்பார், இந்த இரண்டு பாறைக்கு இடையே இருக்கக்கூடிய இந்த கேப் வந்து குதிரைகள் மட்டும்தான் வர முடியும். அது மட்டும் இல்லாமல் காலங்காலமாக மக்கள் நம்பிக்கிட்டே இருக்காங்க. இந்த காடை வந்து சாமி காடாக பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வழியை கொஞ்சம் முன்னாடி காட்டுறாங்க பாருங்கள். இரண்டு பாறைகள் பாருங்கள். இந்த கேப்பில் தான் ராஜராஜ சோழன் வந்ததாக சொல்லப்படுது. வல்வில் ஓரி அவருடைய குதிரையில் அவர் பயணித்த பாதைங்க. வழியில் பயணிக்கிறோம் நாமன்றது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். பாருங்கள், ஒரு குதிரை தான் போக முடியும். இயற்கையாக உருவானதா இல்லை அரசர்கள் அவருடைய குதிரைகள் மேலே கொண்டு போகிறதுக்காக இந்த மாதிரி பாதைகள் அமைச்சாங்களான்னு தெரியல. கிட்டத்தட்ட வல்வில் ஓரி வந்து கிமு 2ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் அவர் இருந்ததாக நமக்கு வந்து சங்க இலக்கியங்கள், புறநானூறு, அகநானூறு, சிலப்பதிகாரம் இது போன்ற நூல்களை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்போது பார்த்தா 2000 வருடங்களுக்கு முன்பு இருந்த ஒரு நடைமுறையில் மக்கள் பயன்படுத்திய ஒரு சாலைங்க இதுதான் அந்த வழி. வல்வில் ஓரி அவருடைய குதிரையில் அவர் இந்த கொல்லிமலைக்கு மேலே வந்து போகக்கூடிய வழித்தடம் இதுதான்.
அடுத்து நம்ம அந்த கொல்லிமலையில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக யாரும் காட்டாத யாரும் சொல்லாத நிறைய தகவலோட நிறைய வீடியோக்கள் காத்துட்டு இருக்கு. தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இணைந்த பயணிப்போம் Indian Traveller CJ உடன். History natural explorer. இது வந்து காட்டுப்பன்றிகள் இந்த மாதிரி கோரை பற்களோட இருக்கும். ரொம்ப இந்த கொல்லிமலை காட்டுக்குள்ள கரடியை தேடி போயிட்டு இருக்கோம். நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த குகைக்குள்ளே தான் கரடிகள் வந்து இரவு நேரத்தில் வந்து தங்குதுங்க. நம்மளால சுத்தமாக போயிட்டு வர முடியல. குள்ள மனிதர் போனாங்க வந்தாங்கன்னு சொல்கிறாங்க.